Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
இன்றைக்கு இந்திய இசை உலகத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து நெருப்பாய் தன்னுடைய கருத்துக்கள் மூலமாக பல்லாயிரம் ரசிகர்களை தன்னிடம் கொண்டு சேர்த்திருக்கக்கூடிய ஒரு நெருப்பு இளைஞன், ஒரு நெருப்பு கவிஞன்னு சொல்லலாம். அப்படி யாருன்னா அது வேடன். வேடனுடைய பாடல்கள் இன்றைக்கு சமூக வலைதளம் முழுவதும் உலகெங்கும் பரவி கிடக்கின்றது. குறிப்பா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள், ஈழத்தமிழர்களே பார்த்தீங்கன்னா வேடனுடைய பாடல்கள் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆற்றல் மிகு ஒரு சக்தியாக இருக்கின்றது. வெறுமனையா ஒரு என்டர்டைன்மெண்டாக மட்டுமே இல்லாமல் நம்முடைய உணர்வுகள், நம்முடைய உரிமைகள், விடுதலைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக, அடக்குமுறைகளை எதிர்க்கக்கூடிய ஒரு நபராக இன்றைக்கு வேடன் தன்னுடைய பாடல்கள் மூலமாக பெரும் அளவிலான ரசிகர் பட்டாளத்தை சேர்த்து வச்சிருக்காரு. ஒரு சினிமா நட்சத்திரத்துக்கு எப்படி ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்குமோ, ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதிகளுக்கு எப்படி ஒரு தொண்டர் படை இருக்குமோ, அந்த மாதிரி வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு சுயாதீன கலைஞர்களுக்கு இன்றைக்கு லட்சோப லட்ச ரசிகர்கள் வந்து சேர்ந்திருக்காங்க. அப்படிப்பட்ட வேடன் தமிழ்நாட்டிற்கு வரப்போகின்றார், குறிப்பாக திருச்சிக்கு வரப்போகிறார் அப்படின்றதான் செய்தி. ஏன் அப்படின்னா விசிகாவின் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் வருகின்ற 14ஆம் தேதி திருச்சியில வந்து மதச்சார்பின்மை காப்போம் அப்படின்ற அடிப்படையில வந்து மதச்சார்பின்மையை வலியுறுத்தி இந்திய அரசியல் சட்டத்தை பாதுகாக்கின்ற காரணத்திற்காக மிகப்பெரிய பிரம்மாண்ட ஒரு பேரணியை வந்து திட்டமிட்டு இருக்காரு. அந்த பேரணிக்கு வேடன் நீங்க வாங்க, உங்களால முடிஞ்சா நீங்க வந்துன்னா எங்களுக்காக ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்ற ஒரு அழைப்பை டாக்டர் திருமா அவர்கள் வேடனுக்கு வந்து வீடியோ கால் மூலமா அழைத்திருக்காரு. இதை கேட்ட வேடன் பாருங்க, ஐயா நிச்சயமா நான் வரேன். நானு டாக்டர் திருமா அவர்கள் சொல்றாரு, அவர் அந்த அளவுக்கு அந்த வார்த்தையை வந்து சொல்லிருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட உழைப்புன்றது ரொம்ப பெருசு, அது அவரே வந்து சிறுசாக சொல்லியிருக்க வேணாம்னு என்னுடைய விருப்பம். என்னுடைய அதாவது நாங்கெல்லாம் 30-35 வருஷம் வந்து சமூக விடுதலைக்காக பேசிட்டு இருக்கோம், போராடிட்டு இருக்கோம். ஆனா நீங்க அதை ரெண்டு வரியில மக்கள் கிட்ட போய் கொண்டு போய் சேர்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு வேடன் சொல்றாரு, ஐயா நீங்கெல்லாம் பேசுறதுனாலதான் எங்களால இந்த மாதிரி பாட முடியுது, இந்த மாதிரிலாம் எழுத முடியுது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டராக, ஒரு வெல்விஷராக, ஒரு முன்னோடியாக டாக்டர் திருமா இருக்கார் அப்படின்றத வேடன் வந்து சொல்லியிருந்த அந்த வீடியோ காணொலி நீங்கெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். அப்போ இந்த திருச்சிக்கு வருகின்ற 14ஆம் தேதி நடக்க போகின்ற அந்த பேரணிக்கு வேடன் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்றத உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஏன் வந்து அதுவும் விசிகாவோட பேரணிக்கு வராரு, ஏன் டாக்டர் திருமா சொன்ன உடனே வந்து நிச்சயமா நான் வரேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாருன்னா, இன்றைக்கு இந்தியா முழுவதும் எத்தனையோ கட்சிகள் இருந்தாலுமே, எத்தனையோ தலித் அமைப்புகள், தலித் கட்சிகள் இருந்தாலுமே அவைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டு அப்பிறகு ஏதோ ஒரு வகையில வந்து கொஞ்சம் சமரசம் செய்து கொண்டு அவையெல்லாம் வந்து தனக்கு எதிரானவரோட போயிட்டு நிற்க வேண்டிய அல்லது அவரோட சமரசம் செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. நம்ம அவங்க மேல குறை சொல்ல முடியாது. ஏண்டானா இன்றைக்கு பல தலித் இயக்கங்கள், தேசிய அளவில் மிகப்பெரிய எழுச்சி பெற்ற இயக்கங்கள், கட்சிகள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல போயிட்டு பாஜகவோட இணையறாங்க, சேராங்க அப்படின்னா குறைந்தபட்சம் அவங்களுக்கு வந்து ஒரு அமைச்சர் பதவியோ ஒரு இணையமைச்சர் பதவியோ கொடுக்கப்படுகின்றது. அதன் மூலமாக தன்னுடைய மக்களுக்கோ தன்னுடைய இயக்கத்திற்கோ ஒரு நன்மைகளை செய்ய முடியும் ஒரு நம்பிக்கை என்பால் உள்ள போறாங்க. நம்ம அதற்காக எந்த ஒரு தலித் அமைப்புகளையோ எந்த ஒரு தலித் கட்சிகளோ நம்ம ஒரு நாளும் குறைச்சு பேச போறது கிடையாது. ஏண்டானா அவர்கள் வந்த நோக்கம் என்பது உன்னதமானது, அவருடைய உழைப்பும் அவருடைய பங்களிப்பு என்பது முக்கியமானது. அதனால இதுக்காக நம்ம வந்து அவங்கள போயிட்டு நம்ம பாஜகவோடு ஈடு செய்வதற்கு ஒரு நாள் அந்த மாதிரி ஒரு தவறான ஒரு பேச்சை நான் பேச மாட்டேன். ஆனால் டாக்டர் திருமா இருக்கார்ல, இவர் வந்து வித்தியாசமானவர். என்னதான் நடந்தாலுமே சரி, இப்ப தனக்கு வந்து ஒரு ஆதாயம் கிடைக்கின்றது, தனக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கும், நாளைக்கு நமக்கு ஒரு இணை அமைச்சரோ இல்ல வந்து கேபினட் அமைச்சரோ ஆகும்ன்ற காரணத்திற்காக ஒரு நாளும் தன்னுடைய கொள்கையில் இன்றைய வரைக்கும் சமரசம் செய்த ஒரு நபராக தான் டாக்டர் திருமா வந்து இருக்காரு. அப்போ ஒரு சமரசமற்ற ஒரு தலைவர், சமரசமற்ற ஒரு போராளி, இந்த பக்கம் சமரசமற்ற சமத்துவத்திற்காக பேசக்கூடிய ஒரு வேடன். அப்போ இந்த வேடனுடைய ஒரு ஏதோ ஒரு வகையில மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பயரா டாக்டர் திருமா இருக்கார் அப்படின்றது மிக முக்கியமானது. அதை வந்து வேடனே சொல்றாரு அப்படின்றது ரொம்ப உண்மையுமே கூட. நீங்க திருச்சூர் வந்தா கண்டிப்பா எங்க வீட்டுக்கு நீங்க வரணும் ஐயா அப்படின்ற ஒரு வேண்டுகோளை எழுச்சி தமிழர் டாக்டர் திருமா அவரிடத்துல வந்து வேடன் விஷயத்தை நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். அப்போ இன்றைக்கு எத்தனையோ கலைஞர்கள், குறிப்பா இன்னைக்கு சினிமா வட்டாரத்துல பல பேர் பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு ஒரு முற்போக்கான இயக்குனர் யாரோ ஒருத்தர் வராரு, இல்ல ஒரு சமூக ரீதியான ஒரு கருத்துக்களை சொல்வதற்கு ஒரு இயக்குனர் வராரு, அவருடைய படைப்பு இந்த வெளி உலகத்துக்கு போனோம் அப்படின்னா அந்த இசை வெளி விழாவிலையோ இல்ல அந்த திரைப்படத்துல போயிட்டு டாக்டர் திருமாவர்கள் பார்த்தாலோ அது மக்களிடத்தில் கொண்டு போய் சேரும். நம்ம ஒரு சமூக கருத்தை சொல்ல வரோம், நம்ம ஒரு மக்கள் சார்ந்த ஒரு கருத்தை சொல்ல வரோம், அந்த கருத்தை டாக்டர் திருமா அவர்கள் மூலமாக போனா அது மக்களிடத்தில் எளிமையாக செல்லும், அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கின்ற காரணத்துக்காக தான் இன்றைக்கு எத்தனையோ திரைப்படங்கள் நமக்கெல்லாம் அந்த பேர் கூட தெரியாது. ஆனா டாக்டர் திருமா அவங்க வந்து ஒரு கருத்தை எடுத்திருக்காங்க, அவங்க ஒரு நல்ல விஷயத்துக்காக உழைத்திருக்காங்க, அந்த உழைப்பு மக்களிடத்துல போய் கொண்டு சேரணும். இதற்காக பொருட்செலவு செய்த அந்த கூட்டம் இதை கண்டு வந்து நமக்கெல்லாம் பொருள் நம்மளுக்கு வணிக ரீதியா வெற்றி கிடைக்கலன்னு சொல்லிட்டு விழுந்து விடக்கூடாது, நம்மால் முடிந்த உழைப்பை இந்த திரையுலகத்தின் மூலமாக நம்ம நிகழ்த்தணும் அப்படின்றதுக்காக தனக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் எந்த படத்தை வந்து சமூக ரீதியாக அழைத்தாலும் இது மக்களுக்கான படம் என்று தெரிந்தால் டாக்டர் திருமா அவர்கள் அங்க சென்று அந்த இயக்குநர்களுக்கும் அந்த படக்குழுவிற்கும் ஒரு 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 மிகப்பெரிய ஒரு ஆதரவு ஒரு சக்தியாக இருந்து பல இசை வெளியீட்டு மேடைகள், பல திரைப்பட வெளியீட்டு மேடைகள்ல வந்து கலந்துட்டு இருக்காரு. குறிப்பா இன்றைக்கு தமிழ் சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிகழ்த்திருக்கக்கூடிய புரட்சி இயக்குனர் அண்ணன் ப ரஞ்சித் அவர்களுடைய ஒரு அரசியல் ரீதியான ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டராக இன்றைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நபராக டாக்டர் திருமா அவர்கள் வந்து இருக்காரு. என்னதான் இங்க இருக்கக்கூடிய சில விஷப்பூச்சிகள் சொல்றதா இல்ல வந்து சிலருக்கான கொத்தடிமைகள் சொல்றதான்னு தெரியல, அவங்களெல்லாம் டாக்டர் திருமா அவர்களையும் அண்ணன் ரஞ்சித் அவர்களையும் வந்து பிரிச்சிடலாம், இவருக்கு எதிராக அவர், அவருக்கு எதிரான்னு சொல்லிட்டு எத்தனையோ நிற்க வைக்க முயற்சி செய்தாலும் இவர்கள் இதுவரையும் எதிரெதிரா மாறல அப்படின்றதுதான் ஒரு உண்மை. இப்படி முயற்சி செய்தவர்களெல்லாம் தோற்று போயிருக்கிறார்கள் அப்படின்றதும் ஒரு உண்மை. அப்போ டாக்டர் திருமா கிட்ட ஒரு முறை கேட்கிறாங்க, இந்த பக்கம் வந்து அண்ணன் மாரி செல்வராஜ், இந்த பக்கம் வந்து அண்ணன் ரஞ்சித் அவருடைய படத்தை வச்சுட்டு இவங்க ரெண்டு பேர்ல உங்களுக்கு யார் பிடிக்கும்னா டாக்டர் திருமா சொன்ன ஒரு பதில் இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய ஒரு ஆத்மாத்மான பதில். ரெண்டு பிள்ளையில வந்து ஒரு பிள்ளை வந்து எப்படி பிடிக்க முடியும், ஒரு தகப்பன் கிட்ட நீங்க கேட்கிற மாதிரி இந்த கேள்வி இருக்கு அப்படின்றத சொல்லியிருப்பாரு. ஆனா அதுக்குள்ளயுமே இவனுக்கு வந்து உற்சாதி மூலம்லாம் பேசி அவங்க இவங்க சொல்லி பேசிட்டுலாம் இருப்பானுங்க. ஆனா டாக்டர் திருமா இங்க இருக்கக்கூடிய கலைஞர்களை எப்படி பாக்குறாரு, யாரெல்லாம் விளிம்புநிலை மக்களுடைய பிரதிபலிப்பா இருக்காங்களோ, யாரெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக இருக்காங்களோ, இவங்களுக்கான ஒரு பாதுகாப்பாளனாக இருக்கணும், இவங்களுடைய கருத்துக்களை கொண்டு செல்வதற்கு நாம முடிந்த அளவு முயற்சி செய்யணும் அப்படின்றத டாக்டர் திருமா தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார். குறிப்பா நமக்கெல்லாம் வந்து தெரியும், பாமகவின் சார்பாக போட்டியிட்டவர் இயக்குனர் தங்கர் பச்சான். அவர் வந்து பாமக சார்பாக போட்டியிட்டாரு. அவருடைய மகன் நடித்திருக்கக்கூடிய படத்திற்கு டாக்டர் திருமா போயிட்டு அந்த ப்ரொமோஷன்ல அந்த பட வெளியீட்டுல கலந்துக்கிறாரு. பாருங்க, பாமக வந்து விசிகாவிற்கு எதிர்நிலை சக்தி, ஒருபொழுதும் பாமகவோடும் பாஜகவோடும் கூட்டணி இல்லை என்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய தன்னுடைய அரசியல் ரீதியான பகையாக எடுக்கக்கூடிய ஒரு கட்சி பாமகவும் பாஜகவும். ஆனா அந்த பாமகவினுடைய வேட்பாளர் தங்கர் பச்சான் அவருடைய மகன் கதாநாயகன் நடித்த படத்துல போயிட்டு டாக்டர் திருமா ஏன் கலந்துக்கிறாரு அப்படின்னா, அந்த திரைப்படம் சமுதாயத்திற்கு முக்கியமான திரைப்படம், சாதியத்திற்கு எதிரான ஒரு திரைப்படம். அப்போ நபர் வந்து முக்கியம் கிடையாது, இங்க கருத்தியல் தான் முக்கியம். ஏன்னா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எந்த ஒரு நபருமே எதிரி கிடையாது. அவங்க கொண்டு செல்லக்கூடிய தத்துவம், அவங்க எந்த ஸ்தானம் சார்ந்திருக்காங்க, அதுதான் பகமே தவிர நபர் கிடையாது. இப்ப இன்றைக்கும் வந்து தங்கர் பச்சான் பாத்தீங்கன்னா டாக்டர் திருமா அவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு பாசம் கொண்ட நபராக இருக்கின்றார். ஒரு பேட்டியில் நான் பார்த்தேன், என் மகனுக்கு வந்து நான் அம்பேத்கர்னு பேர் வைக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் திருமா அவர்கள்ட்ட நான் கேட்டான்ற அளவுக்கு சொல்லக்கூடிய ஒரு நபராக இருக்கின்றார். பாமக ஒரு காலத்தில் தொடங்கப்பட்ட பொழுது அதில் பயணித்தவர்களாம் யாரான்னு கேட்டீங்கன்னா, மிக முக்கியமாக சமூக சீர்திருத்த சிந்தனை கொண்டவர்கள், சாதி ஒழிப்பிற்காக களமாடியவர்கள், இவங்க தான் பாமகல ஒரு காலத்துல பயணிச்சாங்க. குறிப்பா ஐயா தலித் ஏழுமலை அந்த கட்சியினுடைய முதல் அமைச்சரா வந்து இருந்த ஒரு நபர். அப்படி இருக்கப்பட்ட ஒரு சூழல் தொடங்கப்பட்ட கட்சி தான் பாமக. இன்னைக்கு அது வந்து ஒரு சாதி அமைப்பாக மாறி சுருங்கி அவங்களுக்குள்ளே அவங்களை விழுங்கி விட்டார்கள்ன்றது உண்மை. அப்போ திரையின் மூலமாக சமூக கருத்தை சொல்ல வருபவர்களுக்கு, இசையின் மூலமாக சமூக கருத்தை சொல்ல வரக்கூடிய கலைஞர்களுக்கு டாக்டர் திருமா என்றைக்குமே ஒரு பாதுகாவலாக அரணாக தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கின்றார். அதனால் வருகின்ற ஜூன் 14ஆம் தேதி வேடன் தமிழ்நாட்டிற்கு, அதுவும் விசிகா மேடையில் ஏறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்கின்ற ஒரு செய்தியை உங்களிடம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.